உலகின் அனைத்து நீர்நிலைகளில் நீராடினால் கிடைக்கும் பலனை தரும் மணிகர்ணிகா. மகா பிரளயத்தின் போது எங்கும் முற்றிலும் அழிவு ஏற்பட்டது மற்றும் இருள் சூழ்ந்திருந்தது. எங்கும் திசையில்லை, பேசவோ அளவோ கேட்கவோ யாருமில்லை. அந்த நேரத்தில் எப்போதும் வியாபித்திருக்கும் பிரம்மம் இருந்தது மற்றும் எல்லா வல்ல சிவபெருமான் சக்தி வடிவில் தேவியுடன் தன்னை வெளிப்படுத்தினார். சிவபெருமான் தன்னை புருஷன் என்றும் தேவியை சக்தி ரூபி ஸ்திரீ என்றும் அழைத்தார். மிக மோசமான பிரளய காலத்திலும் சிவபெருமானும் பார்வதி தேவியும் இந்த பஞ்சக்ரோஷ சேத்திரமான இடத்தை விட்டு வெளியேறவில்லை. எனவே இந்த இடம் அவிமுக்த சேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. சேத்திரத்தில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சிவபெருமான் விரும்பினார். மேலும் அந்த இடம் ஆனந்தக்கானன் என்று அழைக்கப்பட்டது. சிவபெருமான் அவரது இடது பக்கம் மென்மையான மற்றும் அன்பான பார்வையை வீசினார். அங்கிருந்து ஒரு அழகான மனிதர் தோன்றினார். அவர் உத்தம புருஷர் என்று தகுதி பெற்றதால் புருஷோத்தமன் என்று அழைக்கப்பட்டார். சிவபெருமான் மகிழ்ச்சியடைந்து புருஷோத்தமன் வேறு யாருமல்ல, மகாவிஷ்ணு என்று அறிவித்தார். சிவனும் விஷ்ணுவும் ஆனந்தவனத்திற்குள் நுழைந்தனர். அங்கு விஷ்ணு உடனடியாக தீவிர பிரார்த்தனையில் ஈடுபட்டார். விஷ்ணு தனது சுதர்சன சக்கரத்தால் ஒரு பெரிய குளத்தை தோண்டி அதை தனது தெய்வீக வியர்வையால் நிரப்பினார். இந்த குண்டம் சக்கர புஷ்கரணி தீர்த்தம் என்று அழைக்கப்பட்டது. பகவான் விஷ்ணு தனது பிரார்த்தனையில் ஆழ்ந்தார். சிவபெருமான் மகாவிஷ்ணுவின் நேர்மையால் ஈர்க்கப்பட்டார். அவர் விஷ்ணுவை எழுந்து வந்து தெய்வீக வரம் கேட்கும்படி வேண்டினார். சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி இருவரும் தனது பிரார்த்தனைகளை ஏற்க எப்போதும் இருக்க வேண்டும் என்று விஷ்ணு விரும்பினார். சிவபெருமானின் காதிலிருந்து நகை சக்கர புஷ்கரணி தீர்த்தத்தில் விழுந்தது. பின்னர் குளம் மணிகர்ணிகா, மணி என்றால் நகை என்றும் கர்ணிகா என்றால் காது என்றும் குறிப்பிடப்படுகிறது என்று அழைக்கப்பட்டது. மேலும் முழு பகுதியும் மிகுந்த பிரகாசத்துடன் தெய்வீக ஒளியால் ஜொலிப்பதாகவும், எனவே இந்த கஷேத்திரம் காசி என்று அழைக்கப்படும் என்றும் விஷ்ணு கூறினார். இப்போது கூட காசி ஒளிநகரம் என்று குறிப்பிடப்படுகிறது. உலகெங்கிலும் உள்ள அனைத்து புனித தீர்த்தங்களிலும் நீராடி ஒரு பக்தனுக்கு கிடைக்கும் புண்ணியம் மணிகர்ணிகாவில் ஒரு முறை நீராடுவதால் அவருக்கு கிடைக்கும் என்று காசி காண்டம் கூறுகிறது. ஆன்மீக ரீதியாக மணிகர்ணிகாவில் ஸ்நானம் செய்யும் ஒரு பக்தர் மோட்சத்தை அடைவார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பக்தியுடன் மணிகர்ணிகாவில் புனித நீராடி தன் முன்னோர்களுக்கு திதி காரியங்கள் செய்து இறைவனை வழிபடும் பக்தர்கள் பல்வேறு யாகங்களை செய்த பலனை பெறுவான். விஷ்ணு பகவான் அத்தியாயம் 61 காசி காண்டத்தில் உள்ள பல்வேறு முக்கியமான தீர்த்தங்களை விவரிக்கிறார். அனைத்து புனித தீர்த்தங்களும் மணிகர்ணிகாவிற்கு மதிய நேரத்தில் குளிப்பதற்கு வருகின்றன. அனைத்து புனித தீர்த்தங்களும் பாவங்களை சுத்தப்படுத்தும் திறன் கொண்டவை என்றாலும் மணிகர்ணிகா தீர்த்தம் அனைத்திலும் முதலிடம் வகிக்கிறது. அந்த புனித தீர்த்தங்கள் அனைத்தும் மணிகர்ணிகா தீர்த்தத்திலிருந்து பலன் பெறுகின்றன. சிவபெருமானும் பார்வதி தேவியும் மணிகர்ணிகாவிற்கு மதியம் நீராடி வருகின்றனர். மகாவிஷ்ணுவே வைகுண்டத்திலிருந்து லட்சுமி தேவியுடன் மேற்கூறிய நேரத்தில் மணிகர்ணிகாவிற்கு நீராட வருகிறார். மகாவிஷ்ணுவின் கூற்றுப்படி பிரம்மாவும் மேற்கண்ட நேரத்தில் மணிகர்ணிகாவை ஸ்நானத்திற்காக தரிசிக்கிறார். எனவே மணிகர்ணிகாவில் மாத்தியான்னிகா ஸ்நானம். மதியம் ஸ்நானம் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இது தென்னிந்தியர்களால் நடத்தப்படும் காசி யாத்திரையின் ஒரு பகுதியாகும். மேற்கூறிய கடவுள்கள் மட்டுமல்ல, இந்திரன், மற்ற தேவர்கள் மற்றும் வாசுகி போன்ற பெரிய நாகராஜாக்கள் போன்றோர்கள் தங்கள் புனித நீராடுவதற்காக மணிகர்ணிகாவிற்கு மதிய நேரத்தில் வருகை தருகின்றனர். மணிகர்ணிகாவில் ஒரு காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கும் பக்தன் மற்ற இடங்களில் 10,000 காயத்ரி மந்திரங்களை உச்சரித்த பலனை பெறுகிறான். மணிகர்ணிகாவில் ஒரு ஆகுதியுடன் ஹோமம் செய்யும் பக்தன் வாழ்நாள் முழுவதும் அக்னிஹோத்திர ஹோமம் செய்த பலனை பெறுகிறான். மகாவிஷ்ணு மணிகர்ணிகா சேத்திரத்தின் எல்லையை விவரித்தார். தெற்கில் இப்பகுதி கங்கா கேசவ், வடக்கில் ஹரிசந்திர மண்டபம், கிழக்கே கங்கை நதி மற்றும் மேற்கில் சொர்க்கதுவாரி வரை நீண்டுள்ளது. மகாவிஷ்ணுவின் கூற்றுப்படி மணிகர்ணிகாவில் நீராடி மணிகர்ணிகேஸ்வரரை வழிபடும் பக்தர்கள் தாயின் கருவறையை மீண்டும் பார்க்க மாட்டார்கள். அதாவது மறுபிறப்பு இருக்காது. தற்போது மணிகர்ணிகா காட் நடைமுறையில் தகனம் செய்யும் இடமாக உள்ளது. இருப்பினும் ஒரு பக்தர் படகில் சற்று வடக்கு நோக்கி சென்றால் அவர் சக்கர புஷ்கரணி குண்டத்தை அடைவர். மணிகர்ணிகா பகுதி மிகப்பெரியதாக இருப்பதால் சக்கர புஷ்கரணி குண்டிற்கு அருகில் உள்ள நதியில் பக்தர்கள் நீராடுகின்றனர். சக்கர புஷ்கரணி குண்டத்துடன் பகவான் விஷ்ணுவின் தொடர்பை பற்றிய சுருக்கமான வரலாற்றை தரும் ஒரு கல்வெட்டு மேலே உள்ள குண்டிற்கு அருகில் உள்ளது.